யாத்திராகமம் அதன் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். கொஞ்சம் சத்தமா மைக் இருக்கிறவங்க கொஞ்சம் குயிக்கா. யாத்திராகமம் பதினாறு பதினாறு.
கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால்,
கர்த்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால்,
அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக
அவரவர் புசிக்கும் அளவிற்கு தக்கதாக
அதை எடுத்து சே சேர்க்க கடவீர்கள்.
அதை எடுத்து சேர்க்க கடவீர்கள்.
உங்களிலுள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்தின்படி
உங்களுள்ள ஆத்துமாக்களினுடைய இலக்கத்தின்படி
அவனவன் தன் தன் கூடாரத்தில் இருக்கிறவர்களுக்காக
அவனவன் தன் கூடாரத்தில் இருக்கிறவனுக்காக
தலைக்கு ஒரு ஓமர் அளவு
தலைக்கு ஒரு ஓமர் அளவு
எடுத்துக்கொள்ள கடவன் என்றான்.
எடுத்துக்கொள்ள கடவன் என்றான். மன்னா பதினாறாம் அதிகாரத்திற்கு நேராய் நாம் வரும் பொழுது யாத்ராகம புஸ்தகத்துல மன்னா என்கிற கர்த்தர் கொடுத்த ஒரு போஜனத்தை குறித்து பரலோகத்தினுடைய தூதர்கள் புசிக்கிற அந்த போஜனத்தை குறித்து நாம் தியானிக்கிறோம். கடந்த வாரத்துல இந்த மன்னா என்றால் என்ன என்பதை குறித்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். மன்னா என்றால் பிரமாணத்திற்கு ஒத்தது என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசித்தோம். யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் அதிகாரம் வசனம் நான்காம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இதன் நிமித்தம் அவர்களுக்கு ஒரு பிரமாணத்தை கற்றுக் கொடுக்க போகிறேன். அப்படியானால் மன்னா என்பது பிரமாணம். பிரமாணம் என்றால் நீங்களும் நானும் அப்படியே செய்தாக வேண்டும், அப்படியே கடைபிடித்து ஆக வேண்டும். மன்னா ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. மன்னா மன்னா ஒரு பிரமாணத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவை நமக்கு உண்டாக்குகிறது. மன்னா நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளங்களாக பிரமாணங்களாக நமக்கு ஒப்புவிக்கப்பட்டது என்பதை குறித்து கடந்த வாரத்திலே நாம் தியானித்தோம். ஆம், சும்மா கர்த்தர் மன்னா கொடுத்தார் என்று சொல்ல முடியாது. மன்னாவில் பல காரியங்களை கர்த்தர் மறைத்து வைத்திருக்கிறார். அந்த மன்னாவினுடைய வெளிப்பாடு நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பல பாடங்களை வைத்திருக்கிறது. அதில் ஒன்றை கடந்த வாரத்திலே நாம் தியானித்தோம். பதினாறாம் அதிகாரம் அதனுடைய நாலாம் வசனத்தை மையப்படுத்தி, ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் மன்னா கொடுத்தாரு. அந்த மன்னாவை அவங்க கூடாரத்துக்குள்ள கொடுக்கல, கூடாரத்துக்கு வெளியில கொடுத்தார். இல்ல, கடந்த வாரத்துல தியானித்தோம். சாரிபாத் என்னும் விதவைக்கு கர்த்தர் மன்னாவை கொடுக்கிற, அப்பத்தையும் எண்ணெயும் கொடுக்கிறார், போஜனம் கொடுக்கிறாரு. அது எங்க வந்துச்சு?
எங்க வந்துச்சு? மாவு பாத்திரத்திலையும் எண்ணெய் குடத்துலையும் அது என்ன பண்ணுச்சு? இருந்துச்சு. அது அவங்க பாத்திரத்துல இருந்துச்சு. இந்த அம்மா போய் வெளியில போய் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாதிருந்தது. இன்னொரு இடத்துல தீர்க்கதரிசியின் இடத்துல ஒரு விதவை தாய் வருகிறாங்க. தீர்க்கதரிசி மரித்து விட்டார். அது நிமித்தமாக அவங்க கடன் பட்டு இருக்கிறாங்க. அந்த தீர்க்கதரிசியின் இடத்துல வந்து கேட்கும் பொழுது அப்பொழுதும் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் பாத்திரத்தை நான் கொண்டு வா, என்னைய நான் என்ன பண்ணுகிறேன், வருவிக்கிறேன். அப்ப எண்ணெயும் பாத்திரத்தில் என்ன பண்ணப்பட்டது, கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்துல நீங்க பார்க்கும் பொழுது போஜனங்களும் அல்லது அவர்களுக்கு தேவையான போஜனத்திற்குரிய பதார்த்தங்களும் எல்லாம் அவருடைய பாத்திரத்திலே அவருடைய கூடாரங்களில் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்க யாத்ராகம புஸ்தகத்தை தியானிக்கும் பொழுதோ இங்க ஆண்டவர் இந்த மன்னாவை உனக்கு உன் கூடாரத்துல தரமாட்டேன், நீ போய் உனக்குரியதை என்ன பண்ண வேண்டும், சேர்த்து கொள்ள வேண்டும். அப்ப மன்னா என்ன பிரமாணத்தை கற்றுக் கொடுக்கிறது, என்ன கட்டளை எனக்கு கற்றுக் கொடுக்குதுன்னா, எனக்குரியதை நான் தான் தேடி ஆகணும். எனக்குரிய விஷயத்தை நான் தான் தேடி ஆகணும். ஒரு சில விஷயங்களை கர்த்தர் உடனே எனக்கு கர்த்தர் ஒப்பு வைக்கிறது கிடையாது. என் குடும்பத்தின் சமாதானத்திற்காக நான் தான் ஜெபித்து ஆக வேண்டும். என் பிள்ளையினுடைய ஆசீர்வாதத்துக்காக நான் தான் ஜெபித்து ஆக வேண்டும். என் குடும்பத்தின் நன்மைகளுக்காக நான் தான் ஜெபித்து ஆக வேண்டும். எனக்குரியதை நான் தேடணும். எனக்குரியதை நான் தான் தேடி பெற்றுக் கொள்ள வேண்டும். அது ஒருவரிடத்தில் மூலமாய் வராது. அதற்காக நான் பிரயாசப்பட வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக நான் ஓட வேண்டும் என்பதைத்தான் இந்த மன்னா பிரமாணமாக கற்றுக் கொடுத்தது. அதுல கற்றுக்கொண்டோம். அப்படி போய் தேடுறது எளிமையானது கிடையாது. ஏன்னா நீங்க வேதத்தை வாசித்து பாருங்க, வேதம் தெளிவுபடுத்துகிறது. பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினாலாம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, அதிகாலையிலே பனி பெய்ததாம். அதிகாலையிலே பனி இருக்கிறது. பனி பெய்தால் ஒரு முடக்கம் ஏற்படும். பனி இருக்கிற காலங்களிலே நம்மளால் எழுந்து எல்லாவற்றையும் நிறைவாய் செயல்படுத்த முடியாது. பனி நம்மளை முடங்க பண்ணும். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு தோணும். இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பனியில நம்மளால வந்து வேலை செய்ய முடியாது. வெயில்ல வேலை செஞ்சிடலாம், ஆனா பனியிலும் மழையிலும் வேலை செய்வது கடினம். அது நம்மை முடக்கும். அப்ப கொஞ்ச நேரம் தாமதிச்சு பனி போகட்டும் அப்படின்னு பொறுத்தா வேதம் சொல்லுகிறது, அது வெயில் ஏற ஏற என்ன பண்ணிரும், உருகி போயிரும். பனி முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல என்ன வந்துரும், வெயில் வந்துரும். அப்ப அந்த மன்னாவை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்களும் நானும் எனக்காக தேடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
அதிகாலையில எந்திரிச்சு தேடணுங்கிறத தான் அந்த மன்னா கற்றுக் கொடுக்கிறது. ஆனா அதிகாலையில எந்திரிச்சு ஜெபிக்கிறது அவ்வளவு எளிமையானது அல்ல. என்னை முடங்க பண்ணும். இன்னும் கொஞ்ச நேரம் போயிட்டுன்னு போ போகட்டும், ஒரு பத்து நிமிஷத்துல எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு தூங்கி எந்திரிச்சவங்க பத்து மணிக்கு எந்திரிச்சதும் உண்டு. எனக்கு அந்த அனுபவம் உண்டு. நாலரை தானே ஆச்சு, நாலே முக்காக்க எந்திரிக்கலான்னு சொல்லி தூங்கின ஆட்கள் பத்து மணிக்கு தான் என்ன பண்ணுவோம், வேன்னு எந்திரிப்போம். அப்ப அது என்னை முடங்க பண்ணிரும். அதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேல எந்திரிச்சு ஜெபிக்கிற ஜெபத்துல என்ன கிடையாது, அது வெயில் ஏற ஏற என்ன பண்ணிருமா, உருகி போகும். அப்ப இந்த தேடுகிற அனுபவத்தை மன்னா கற்றுக் கொடுக்கிறது. அந்த தேடுகிறது எளிதானதும் அல்ல. சரியான நேரத்துக்குள்ள நான் தேடணும் அப்படிங்கிறத பிரமாணமாய் கர்த்தர் இந்த மன்னாவின் மூலம் கற்றுக் கொடுத்தார்.